திருவாதிரை திருநாள் ஏன் இவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது தெரியுமா? சேந்தனாருக்கும் திரேதாயுகாவிற்கும் சிவபெருமான் நேரில் தோன்றி தரிசனம் தந்த அந்த திருவாதிரை நட்சத்திர நாளையே சிவபெருமானின் நட்சத்திரமாக, அதாவது ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் சிவனை மனமுருக வேண்டினால் நமக்கும் சிவ தரிசனம் மற்றும் சிவனின் அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திரேதாயுகா என்ற பெண் பார்வதி தேவியின் தீவிர பக்தையாக இருந்தாள். திரேதாயுகாவிற்கு திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்த மூன்றாவது நாளிலேயே திரேதாயுகாவின் கணவன் இறந்து விடுகின்றான். கலங்கி துடித்த திரேதாயுகா, பார்வதி தேவியே, உன் பக்தையான என்னை இப்படி சோதிக்கலாமா? உன்னை இவ்வளவு காலம் வணங்கி என்ன பயன் என்று கூறி கதறி அழுதாள். அப்போது கைலாயத்தில் சிவன் அருகில் அமர்ந்திருந்த பார்வதி திரேதாயுகாவின் அலறலை கேட்டு அவள் கணவனுக்கு உயிர் பிச்சையளிக்க சபதம் ஏற்றாள். அவளது சபதத்தை கேட்டு அதிர்ந்த சிவபெருமான் உடனே யமலோகத்தை ஓர் பார்வை பார்த்தார். இதை கண்டு பதறிப்போன யமன் திரேதாயுகாவின் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். அதன் பின் பார்வதியும் பரமசிவனும் திரேதாயுகாவிற்கும் அவள் கணவனுக்கும் தரிசன காட்சி கொடுத்து ஆசிர்வதித்தார்கள். இந்த நிகழ்ச்சி ஓர் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் தான் நடந்தது. சிவபெருமான் எத்தனையோ திருவிளையாடல்கள் நிகழ்த்தியிருந்தாலும் தன்னுடைய பக்தருக்காக தானே மனமிறங்கி வந்து அருள் செய்ததால் இந்த திருவாதிரை சிவபெருமானுக்குரிய தினமாக கருதப்படுகின்றது. முந்தைய காலத்தில் சேந்தனார் என்ற பெயர் கொண்ட விறகு வெட்டி ஒருவர் இருந்தார். அவர் சிறந்த சிவபக்தர். தினமும் ஒரு சிவபக்தருக்கு உணவளித்து விட்டுதான் தான் உண்ணுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் நல்ல மழை பெய்ததில் வெட்டிய விறகெல்லாம் ஈரமாகிவிட்டது. அதை விற்க முடியாமல் போனதால் கையில் பணமில்லாமல் போனது. அதனால் மனைவியிடம் வீட்டு செலவிற்கு பணம் கொடுக்க முடியவில்லை. அன்றைய தினம் ஓர் சிவபக்தர் சேந்தனாரின் இல்லம் வந்து பிச்சை கேட்டார். அவரின் மனைவி வீட்டில் இருந்த அரிசி மாவையும் வெல்லத்தையும் சேர்த்து களி செய்தார். வீட்டில் மீதியிருந்த 7 காய்களில் கூட்டு ஒன்றினை செய்து சிவனடியாரின் பசியை போக்கினார். பிறகே இருவரும் உண்டு மகிழ்ந்தார்கள். அடுத்த நாள் காலை கோயிலை வழக்கம் போல திறந்த அர்ச்சகர் பகவானின் கருவறையில் களியும் கூட்டும் சிதறியிருப்பதை பார்த்தார். பிறகு உண்மையை உணர்ந்தார். சேந்தனாரின் பக்தியை உலகிற்கு தெரியப்படுத்த அந்த ஆண்டவனே பிச்சாண்டவர் ரூபத்தில் வந்தார் என்பதை நாம் கூறவும் வேண்டுமோ? நாமும் ஆருத்ரா தரிசனம் பெற்று வாழ்வில் சிறந்து விளங்குவோம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.